ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதில் தோல்வி பயம் வந்துவிட்டால் வெற்றி உங்கள் அருகில் உள்ளது. நிச்சயமாக இது உண்மைதாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்குள்ள ஒரு தோல்வி கண்டுடுவோமோன்ற அந்த பயம் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சக ராசியுமே உங்களுக்கு அருகாமையில் வெற்றி நிச்சயமாக இருக்குது. நீங்கள் எட்டி பிடிக்கும் தூரத்தில் இருக்குது. அதுக்கான முயற்சியை மட்டும் நீங்கள் சரியாக எடுத்தால் போதும். அதாவது ஒரு விதத்தில் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே சுய இயல்பை இழந்துடக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கும். அதாவது சுய இயல்புனா ஒருத்தவங்க முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு போயிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். எப்போவுமே ஒரு தைரியமாக எந்த விஷயத்துலையுமே ஒரு அவமானத்தை துளியும் ஏற்றுக்கொள்ள மனதில் இடம் இல்லை என்பது விருச்சகத்துக்கு பொருந்தக்கூடிய ஒன்று. சரிங்களா? எப்போவுமே ஒதுங்கி போனால் கூட அது தானாக ஒதுங்கி போனதாக இருக்கணும். தன்னை ஒருத்தவங்க ஒதுக்கிட்டு போகக்கூடாது அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். புரியுதுங்களா? அதாவது ஒரு விஷயத்தில் விட்டு கொடுத்து போனோன்னா கூட அதை நானாக தான் விட்டு கொடுத்து போகணும். யாரும் என்னை விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடாதுன்ற எண்ணமும் வைராக்கியமும் மனசில் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு மனதில் தோல்வி பயம் இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. அதனால் மனதளவில் ஒரு விதமான பயம் வெளிப்படும். அதுவும் தோற்றுருவோமோ அப்படின்ற அந்த பயம் சில விருச்சக ராசிக்கு எழும்பும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் அருகில் தாங்க நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெற்றி இருக்குது. இந்த இடத்துல சோர்ந்துடக்கூடாது. அதாவது முயலும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடியவங்க சோம்பல் சோர்வு நீக்கி சுறுசுறுப்பை வெளிப்படுத்தி தைரியமாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கான அடிகளை முழு முயற்சியுடன் எடுத்து வைங்க. தைரியமாக இருங்க, எதுக்காகவும் பயப்படாதீங்க. முடியாதுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வெளிப்படவே கூடாதுங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் தோற்றுறவே மாட்டீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கூட தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதது தான் விருச்சகம். ஆனால் இந்த நேரம் இருக்கின்ற கிரகங்கள், ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை 10ஆம் பார்வையாக பார்க்குற அவர் வக்ரமாயிருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் வக்ரமாயிருக்கார். அப்போது இந்த இரண்டு கிரகங்களின் வக்ர பார்வையின் தொடர்பு உங்களுக்கு அந்த ஒரு பின்னோக்கு சிந்தனை, நேர்மறை எண்ணம் இருக்காது, எதிர்மறையான எண்ணங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடந்தால் கூட மனம் திருப்திப்படாது. ஏன்னா இந்த நேரத்தில் தோல்வியை நினைத்து பயம் கொள்ளும் விருச்சகம் வெற்றியை எட்டி பிடிக்க தயாராக இருக்காங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு சரியான ஒரு பயனே வந்து முயற்சி, நேரத்தை வீணாக்காத இருக்கிறது தான். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு தாமதம் இல்லைங்களா? அவர் ஆப்போசிட்டாக ரியாக்ஷன் பண்ணும்போது, அதாவது வக்ரம் ஆகும்போது ஃபாஸ்ட்னஸ் கொடுப்பார், கோவத்தை கொடுப்பார், வேகத்தை கொடுப்பார். ஒரு விதமான பயம், பதட்டம், கவலை, மனக்குழப்பத்தை கொடுக்கறதுக்கு கூடவே கேதுவின் தொடர்பு. இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனம் படைத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டம் விருச்சக ராசி தோல்வியை நினைத்து கவலைப்படாதீங்க. தோற்றுருவோமோ, ஐயோ தோத்தால் என்ன நடக்கும், நடக்கிறது நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்ற அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே என்றைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் வெற்றி பெறத்துக்கு தயாராகிட்டீங்க. வெற்றி உங்கள் அருகாமையில் இருக்குது, எட்டி பிடிக்க தயாராக இருக்கீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய முயற்சி எதுவாயினும் உங்களை குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்க நீங்கள் ஜெயிச்சு வந்தால் நான் அப்போ சொன்னதை யோசிக்க மாட்டாங்க. எனக்கு அப்போவே தெரியும் நீ இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சிருவேன்றது தெரியும்ன்ட்டு அவங்க அந்த சூழ்நிலைக்கு தான் பேசுவாங்க. அதனால் அடுத்தவங்க சொல்கிறத மனசில் போட்டு குழப்பாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சரியாக செய்யுங்க. மன கவலையை விலக்குங்க, மன பயத்தை விரட்டுங்க. தைரியமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாது முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற தயார். உங்களுடைய நேரத்தை பயன்படுத்துங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்கு. தைரியமாக இருங்க. தோல்வி வந்துருமோன்னு பயப்படாதீங்க. வந்தாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டுவேன்ற அந்த எண்ணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு ஜெயிப்பேன், அந்த ஒரு தைரியம் உங்களுக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அதனால் தோற்றுருமோன்ற பயம் இருக்கிற விருச்சக ராசி வெற்றியை எட்டி பிடிக்கும் தூரத்தில் இருக்குது. நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. அது உங்களை விட்டு விலகிறதுக்குள்ளே நீங்கள் அதை எட்டி பிடிச்சிருங்க. ஓகேங்களா? நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா இப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருந்தாலும் உங்களுடைய வேலை ஸ்லோனஸாக தான் போகும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் விடாது முயற்சி செய்யணும், தைரியமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அதை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறதுக்கும் உங்களுடைய இலக்கை அடையிறதில் விலகாமல் செயல்படுறதும் ரொம்ப அவசியம். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு ஆக்டிவ் ஆப்போசிட் ராகு உங்கள் ராசிக்கு 5ல் இருக்கிறதுனால சில விஷயங்களில் அவரும் சில பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்றது தான் வந்து உண்மையும் கூட. அதாவது மனதளவில் ஒரு உறுதி ஏற்படாது, ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை மீறி நீங்கள் வெற்றி பெறணுன்ற எண்ணத்தை எவ்வளோ உறுதியாக உங்கள் மனசில் நிலை நிறுத்துறீங்களோ அப்போது உங்கள் வெற்றியை நீங்கள் பிடிச்சிட முடியும். புரியுதுங்களா? நல்லா தைரியமாக இருங்க. சனியும் கேதுவின் தொடர்பு உங்களுக்கு சிறிதளவு அல்ல பெரிய அளவுக்கு சிக்கல், சிரமங்கள், தடை, தாமதங்களை கொடுத்தாலும் குரு ஒரு விதத்தில் உங்களுக்கு துணை நிற்கிறாரு. சரிங்களா? 1008 பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு ஒரு வழி கொடுக்குறாங்களா இல்லையா, ஒரு வாய்ப்பு அமைதா இல்லையா, அதெல்லாம் குருவோடைய அமைப்பு. அதனால் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தைரியமாக இருங்க. எதை போட்டும் பெருசாக பயப்படாதீங்க. முடியுன்ற நம்பிக்கையோட முயற்சியை மட்டும் சரியாக செய்யுங்க, பலன் நிறைவாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.